ஹைதராபாத்தில் செய்தியாளர்களை தாக்கிய புகாரில் நடிகர் மோகன் பாபு ஆஜராக நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்று காலை விசாரணைக்காக ஆஜராக வேண்டும் என்று தற்போது காவல்துறை தரப்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவம் என்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மோகன் பாபுவுக்கும் அவருடைய மகனுக்கும் இடையே நடைபெற்ற சொத்து தகராறு தொடர்பான அங்கு மோதல் ஏற்பட்ட நிலையில் அது தொடர்பாக செய்தி சேகரிக்க செல்ல முயன்ற செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. விவரங்களை நம்முடைய செய்தியாளர் புஷ்பராஜ். புஷ்பராஜ், விவரம் என்ன?
தேவா, ஹைதராபாத்தில் உள்ள நடிகர் மோகன் பாபு வீட்டிற்கு நேற்று செய்தி நேற்று இரவு செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் மீது நடிகர் மோகன் பாபு, அவருடைய ஆதரவாளர்கள், பாதுகாவலர்கள் ஆகியோர் கொடூர தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் செய்தியாளர்கள் செய்தியாளர்களை அவர்கள் விரட்டி விரட்டி தாக்கினர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தாக்குதல் சம்பவத்திற்கு பின் செய்தியாளர்கள் அங்கேயே மோகன் பாபு வீட்டின் முன் போராட்டத்தில் ஈடுபட்டு மோகன் பாபு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கூறினர். இந்த நிலையில் இந்த நிலையில் ஹைதராபாத் போலீசார் மோகன் பாபுவிற்கு நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். இன்று காலை இன்று காலை பதினோரு மணி அளவில் ராச்சகொண்டா காவல் நிலையத்தில் விசாரணைக்காக ஆஜராக வேண்டும் என்று போலீசார் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி புஷ்பராஜ்.